சிக்ஸர் அடித்தும் அவுட். வங்கதேச வீரர் தஸ்கின் அகமது வினோத விக்கெட் எப்படி நடந்தது? வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியின் கடைசி பந்தில் தஸ்கின் அகமது சிக்ஸர் அடித்த அதே நேரத்தில் ஆட்டமிழந்தார். இந்த வினோதமான விக்கெட்டுடன் வங்கதேச அணி 16 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. சாட்டோகிராமில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 165 ரன்கள் குவித்தது. இலக்கை துரத்திய வங்கதேச அணி ஆரம்பம் முதலே தடுமாறியது. போட்டியின் கடைசி ஓவரின் கடைசி பந்தில் வங்கதேசத்தின் வெற்றிக்கு 17 ரன்கள் தேவைப்பட்டது. தோல்வி கிட்டத்தட்ட உறுதியான நிலையில் தஸ்கின் அகமது களத்தில் இருந்தார். வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ரொமாரியோ ஷெப்பர்ட் வீசிய ஃபுல் டெலிவரி பந்தை தஸ்கின் அகமது தனது கிரீஸுக்குள் மிகவும் பின்னோக்கி சென்று மிட் விக்கெட் திசையில் தூக்கி அடித்தார். பந்து சிக்ஸர் லைனை தாண்டி பறந்தது. ஆனால் நடுவர் தஸ்கின் அகமது அவுட் என அறிவித்த போது அரங்கமே ஒரு கணம் அதிர்ந்தது. ரீப்ளேவில் பார்த்தபோதுதான் அது ஏன் என புரிந்தது. பந்தை அடிப்பதற்காக கிரீஸில் மிகவும் பின்னுக்கு நகர்ந்த தஸ்கின் அகமதின் கால் ஸ்டம்பை தட்டிவிட்டது. அவர் பந்தை அடித்து சிக்ஸருக்கு அனுப்பிய அதே நேரத்தில் ஸ்டம்பில் இருந்த பெயில்ஸ் கீழே விழுந்தது. cricket விதிகளின்படி பந்துவீச்சாளர் பந்து வீசும் சமயத்தில் பேட்ஸ்மேனின் உடல் அல்லது உபகரணங்கள் ஸ்டம்பை தாக்கினால் அது ஹிட் விக்கெட் ஆகும். அதன்படி தஸ்கின் அகமது சிக்ஸர் அடித்திருந்தாலும் ஹிட் விக்கெட் முறையில் ஆட்டமிழந்ததாக அறிவிக்கப்பட்டார். இந்த வினோதமான கடைசி பந்துடன் வங்கதேச அணியின் ஆட்டம் 19.4 ஓவர்களில் 149 ரன்களுக்கு முடிவுக்கு வந்தது. இதன் மூலம் வெஸ்ட் இண்டீஸ் அணி 16 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த தோல்வி குறித்து பேசிய வங்கதேச கேப்டன் லிட்டன் தாஸ், டெத் ஓவர்களில் நாங்கள் இன்னும் சிறப்பாக பந்து வீசியிருக்க வேண்டும். அவர்கள் முதல் 10 ஓவர்களில் மிகச்சிறப்பாக பேட்டிங் செய்தனர். நாங்கள் ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை எடுத்திருந்தால் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கலாம். கடைசி ஓவரை தவிர போட்டி முழுவதும் நாங்கள் நன்றாகவே பந்து வீசினோம். ஷமீமின் பேட்டிங் சற்று ஏமாற்றம் அளித்தது. அதே நேரத்தில் அவர் பொறுப்பை எடுத்து ஆடியிருக்க வேண்டும். வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள் சில அற்புதமான கேட்சுகளையும் பிடித்தனர் என்று கூறினார். முன்னதாக வெஸ்ட் இண்டீஸ் அணியின் கேப்டன் ஷாய் ஹோப் மற்றும் ரோமன் பவல் ஆகியோரின் அதிரடியால் அந்த அணி சவாலான இலக்கை நிர்ணயித்தது. பந்துவீச்சில் வங்கதேச அணி சார்பில் தஸ்கின் அகமது 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பாக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. பேட்டிங்கில் அவர் துரதிருஷ்டவசமாக ஆட்டமிழந்தாலும் பந்துவீச்சில் அவரே அந்த அணியின் சிறந்த வீரராக திகழ்ந்தார்.